கிடைத்த தகவல் படி சாத்தியக்கூறாக நடப்பது. கணவன் மனைவியை ரொம்ப நேசிக்கிறாரு. மனைவிக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். நல்ல மீன் ஒரு கிலோ மனைவிக்காக வாங்கிட்டு வர்றாரு கோவளத்துல இருந்து, ஃப்ரெஷ் மீன். வீட்டுக்கிட்ட வந்து கதவை திறந்தா வீடு முழுசும் ஒரே ஜண்டு பாம் வாசனை. மனைவியை பார்த்தா தலையில ஒரு டவலை இருக்க கட்டிட்டு இருக்காங்க. என்னம்மா? ஐயோ தலைவலி தாங்கலை. அப்படியாம்மா பரவாயில்ல, உனக்காக மீன் வாங்கிட்டு வந்தேன். ஐயோ அதை சொல்லாதீங்க, எனக்கு வலி, தலை வலிக்கு. ஐயோ உனக்காக ஃப்ரெஷ்ஷாக வாங்கியிருக்கேன், கொஞ்சம் சமைச்சிருமா. எப்பா தயவு செய்து ஒன்று ஃப்ரிட்ஜில் வைங்க, இல்லை தூர போடுங்க. ஆ அவர் ரொம்ப வேதனையா இருக்கு, இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கி இருக்கிறோம், கொஞ்சம் கூட புரிஞ்சிக்க மாட்டேங்க. அப்போ அந்த அம்மா என்ன சொல்றாங்க, இந்த ஆளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங்கே இல்லை. அப்ப பார்த்து பெல் அடிக்கிற சத்தம் கேட்கு, ட்ரிங். சவுதியில இருந்து தம்பி வந்து தம்பி வந்திருக்கிறான் அப்படின்னு உடனே இந்த அம்மாவுக்கு தலைவலி. இப்ப தம்பி வா வா வா, மாமா உனக்காகவே மீன் வாங்கிட்டு வந்திருக்காருன்னா இவ்வளவு நேரம் தலைவலி தலைவலின்னா தம்பி வந்தோடனே தலைவலி போயிடுச்சு பத்தியா? ஏன்டிங்க அந்த அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால தான் அநேகர் கஷ்டப்படுறோம்.